எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொடுகு தொல்லைக்கு தீர்வு தரும் வெங்காயச்சாறு பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பொடுகு வருவதற்கு வெளிப்புறம் மற்றும் உட்புறம் மோசமான ஆரோக்கியமற்ற சூழ்நிலை தான் காரணம். ஹார்மோன் பிரச்சனை, சுகாதாரம் இல்லாமல் இருக்கிறது, இவையெல்லாம் உட்புற காரணங்கள். உபயோகப்படுத்தும் ஷாம்பு, நீர் கலரிங் ஆகியவை வெளிப்புற காரணங்கள். இதனை எப்படி சரி பண்ணலாம் வெங்காய சாறின் மூலமாக அப்படிங்கிறத பார்க்கலாம். பச்சை பயிறு பொடி செய்து அதில் வெங்காய சாறு கலந்து தலையில் தடவணும். வாரம் ஒரு முறை இப்படி செஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா விரைவிலேயே நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதற்கடுத்ததாக பீட்ரூட் பொடுகு சிகிச்சைக்கு உபயோகப்படுத்தப்படுது. பீட்ரூட்டை சாறு எடுத்து அதோட சம அளவு வெங்காய சாறு கலந்து தலையில் தடவுனாக்கா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்களா? அதற்கடுத்ததாக 2 ஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சு மறுநாள் அதனை நல்லா அரைச்சிக்கணும். நைட்டே ஊற வச்சிடணும். அரைச்சிட்டு அதோட வெங்காய சாறு கலந்து தலையில் நல்லா ஸ்கால்பில் தேய்ச்சிடணும். அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், முக்கால் மணி நேரம் வேணாம், அரை மணி நேரமே ஜாஸ்தி. ஏன்னாக்கா வெந்தயம் ரொம்ப குளிர்ச்சியானது, அதனால் கழிச்சுட்டு தலைக்கு குளிச்சிடணும். வாரம் ஒரு முறை இப்படி செஞ்சுட்டே வந்தீங்கன்னாக்கா பொடுகு இருந்த இடம் தெரியாமல் போயிடும். அதற்கடுத்ததை பார்த்தோன்னா கற்றாழை ஜெல்லோட வெங்காய சாறு கலந்து தலைக்கு தடவுங்க. அரை மணி நேரம் கழித்து தலைமுடியை அலசுனா இது நல்ல பலனை தரும். வாரம் 3 நாட்கள் இதை செய்யலாம். தீவிரமாக பொடுகு தலையால் பாதிக்கப்பட்டவங்க எலுமிச்சை சாறையும் வெங்காய சாறையும் சம அளவு எடுத்து தலையில் தடவி அரை மணி நேரம் கழித்து தலைக்கு குளிங்க. நல்ல பலன் கிடைக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சீங்கன்னா பொடுகு தொல்லையிலிருந்து மீண்டு வந்துடலாம். ஷாம்பே யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஓகேங்களா? இந்த மெசேஜ் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.